திருவள்ளுவர் ஒரு தமிழ் புலவர் மற்றும் தத்துவஞானி ஆவார். அவர் திருக்குறள் என்ற அறநூல் எழுதியதற்காக மிகவும் பிரபலமானவர். பிறப்பு மற்றும் காலம். திருவள்ளுவரின் பிறப்பு மற்றும் வாழ்ந்த காலம் பற்றி உறுதியான தகவல்கள் இல்லை. பல்வேறு அறிஞர்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளனர். சிலர் அவர் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கூறுகின்றனர். வேறு சிலர் அவர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கூறுகின்றனர். அவர் மதுரையிலோ அல்லது மயிலாப்பூரிலோ பிறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. திருக்குறள். திருவள்ளுவரின் மிக முக்கியமான படைப்பு திருக்குறள் ஆகும். இது ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களை கொண்ட ஒரு அறநூலாகும். இது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அறம், மொராலிட்டி, பொருள், வெல்த், இன்பம், லவ். திருக்குறள் உலகெங்கிலும் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது மனித குலத்திற்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக கருதப்படுகிறது. திருவள்ளுவரின் தத்துவம் மனித வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியது. அவர் அன்பு, நீதி, இரக்கம் மற்றும் ஞானம் போன்ற விழுமியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அவர் ஒரு மத சார்பற்ற வாழ்க்கையை வலியுறுத்தினார். திருவள்ளுவரின் மரபு. திருவள்ளுவர் தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளார். அவர் ஒரு பெரிய புலவராக மதிக்கப்படுகிறார். அவரது படைப்புகள் இன்றும் மக்களால் படிக்கப்பட்டு பின்பற்றப்படுகின்றன. வேறு தகவல்கள். திருவள்ளுவர் ஒரு நெசவாளர் என்று சிலர் கூறுகிறார்கள். அவர் சமண மதத்தை சேர்ந்தவர் என்று சிலர் நம்புகிறார்கள். அவர் ஒரு சிறந்த அறிஞர் மற்றும் தத்துவஞானி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. திருவள்ளுவர் ஒரு தமிழ் கவிஞர் மற்றும் தத்துவஞானி ஆவார். அவர் திருக்குறள் என்ற அற நூல் எழுதியதற்காக மிகவும் பிரபலமானவர். அவரது படைப்புகள் இன்றும் மக்களால் படிக்கப்பட்டு பின்பற்றப்படுகின்றன. திருவள்ளுவர் வாழ்க்கையை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள நமது பாரம்பரியம் பண்பாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.